அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. நம்ம ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் சொல்லவே வேண்டாம், இஸ்ரேல் லெபனான் கண்மூடித்தனமான ஒரு தாக்குதல், யாருமே எதிர்பாராத ஒரு தாக்குதல். இதுவரைக்கும் இப்படி ஒரு தாக்குதலை நம்ம ஜென்ரேஷனில் இப்படி பார்த்துருக்க முடியாத ஒரு தாக்குதல்னு சொல்கிறாங்க. 300 இலக்குகள் இந்த ஒரு நாள் தாக்குதலில் மட்டும் 182 பேர் பக்கம் இறந்துருக்கிறாங்க. நிறைய வீடியோ பதிவுகள் நான் Telegramல ஷேர் பண்ணியிருந்தேன். லிங்க்குமே உங்களுக்கு என்ன கொடுக்குறேன் நான். பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு தாக்குதல். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. கிட்டத்தட்ட நம்ம வார் ஜோன்லேயே நுழைய போகிறோம். லெபனானுக்குள்ளே என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, இஸ்ரேலுக்குள்ளே என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, ரெண்டு மாறி மாறி யுத்தத்தில் ரீஜனல் யுத்தம் வந்து விடுமா என்ற கவலையும் அளிக்கிறது. ஸோ நம்ம வார் ஜோனுக்குள்ளே போகிறோம். சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளையும் இன்றைக்கி ரொம்ப பதற்றமான ஒரு சூழ்நிலையில் நம்ம நுழைய போகிறோம். நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2 வாரமாக சொல்லிகிட்டே இருக்கோம்ல, கண்டிப்பாக இஸ்ரேல் லெபனான் யுத்தம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மூள போகுது. அந்த எல்லை பகுதியில் தாக்குதல் அதிகமாகிட்டே இருக்குது. இஸ்ரேல் வார்னிங் கொடுக்கறது, பதிலுக்கு ஹெஸ்புல்லா வார்னிங் கொடுக்கறது. இந்த வார்னிங் எல்லாம் தாண்டி களத்துக்குள்ளே போகும்போது அதனுடைய விளைவுகள் வேறு விதமாக இருக்கும்னு சொல்லிட்டு தொடர்ந்து எச்சரிக்கைகள் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க இரண்டு தரப்புல இருந்தும். குறிப்பாக இரண்டு தரப்புலையும் மாறி மாறி வீடியோ பதிவு வந்துட்டு தான் இருந்தது. நேற்று கூட ஹெஸ்புல்லா ஓப்பன் அக்கௌண்ட் மூமெண்ட் இது பேர். அதாவது ஓப்பன் அக்கௌண்ட் மூமெண்ட் அப்படின்னா குறிப்பாக இஸ்ரேல் வந்து ஒரு நியூ ஃபேஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க நேற்று. நாங்கள் நார்த்தன் பகுதிக்குள்ளே நுழைய போகிறோம்னு சொல்லிட்டு நிறைய இராணுவ வீரர்கள்லாம் உள்ளே போகும்போது நேற்று ஹெஸ்புல்லா தரப்புலையும் அவங்களுடைய ரீஜனலுடைய ஹெட் தரப்புலையும் வந்து நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் உள்ளே வந்து பாருங்கள், அதுக்கு முன்னே நீங்கள் திரும்பி போக முடியாதுலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகள் இது. அதை தாண்டி நம்ம உங்கள் ஒரு கற்பனைக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா அந்த 21, 22 நடந்த தாக்குதலை உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன் அப்படின்னா இன்றைக்கி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க. 21, 22 தான் இந்த யுத்தம் மிகப்பெரிய ஒரு யுத்தமாக மாறியது. அதாவது இஸ்ரேல் லெபனான் மீது, குறிப்பாக ஹெஸ்புல்லா நிலைகள் மீதும், ஹெஸ்புல்லாக்கள் குறிப்பாக இஸ்ரேல் மீதும் ஒரு தாக்குதல் தொடங்கியிருந்தாங்க. அந்த 2 நாள் யுத்தத்தை நம்ம பார்க்கணுன்னா வாங்க நம்ம லெபனானுக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ நம்ம லெபனானுக்குள்ளே இருக்கிறதா நினச்சிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்ல இந்த வரைபடத்தில் இஸ்ரேல் 21, 22ஆம் தேதி நடந்த தாக்குதலை இன்று விட்டுருங்க. ஏன்னா இன்று அதை விட நம்ம கற்பனைக்கே எட்டாத தாக்குதல். இந்த மொத்தமாக பார்க்க அந்த 2 நாளை விட இன்றைக்கி தாக்குதல் அதிகம். இந்த 21, 22ஆம் தேதியில் அந்த லைட்டாக பச்சை கலர் மாதிரி இருக்குல்ல, இது எல்லாம் இஸ்ரேல் லெபனான் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். அப்படியே நம்ம கீழே பார்த்தோம் அப்படின்னா அந்த அது மஞ்சள் கலர் மாதிரி இருக்குல்ல, இந்த மஞ்சள் கலர் எல்லாமே வந்து ஹெஸ்புல்லா இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். அந்த பற்றி எரிகிற பகுதியெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஹெவி தாக்குதல் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த பக்கம் சின்ன ஜோன்லையும் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான எய்ஃபா அப்படின்ற ஒரு விமான நிலையம் ஒன்று இருந்தது. அந்த இடத்துலையே ரொம்ப ஒரு பற்றி எரிந்ததாக நான் முன்றைய வீடியோ பதிவிலே நான் சொல்லியிருந்தேன். சுற்றியும் பாருங்க, நசரத் அப்படின்ற ஒரு பகுதியிலையும் வந்து ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க ஹெஸ்புல்லா தரப்புல இருந்து. ஆனால் ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இஸ்ரேல் தரப்பில் வந்து ஹெஸ்புல்லா மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம், மிகப்பெரிய அளவுக்கான அதிகம். 21ஆம் தேதி கிட்டத்தட்ட 1000 டார்கெட் பக்கம் வைத்ததாக சொன்னாங்க, 150க்கு மேலே சொன்னாங்க. 22ஆம் தேதி ஒரு 80லேருந்து ஒரு 100 தாக்குதல் வந்து சொன்னாங்க. சரி, ஓகே. அதுக்கு கீழே நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெஸ்ட் பேங்க் பகுதியிலும் ரொம்ப ஒரு இந்த சிவப்பு கலர்லாம் வந்து ரொம்ப கன் ஃபைட் நடந்துகிட்டே தான் இருக்குது. உள்ளே ரெய்டு விடுறாங்க, கைது பண்ணுறாங்க, அதுக்கான சூழ்நிலை. காசா பகுதியிலையும் வந்து தாக்குதல் வந்து கொஞ்சம் கூட குறையில, அதை அப்படியே நிகழ்த்திட்டே தாங்கிறாங்க. அந்த அளவுக்கான ஒரு தாக்குதல். நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு நான் உங்ககிட்ட போகிறேன். எந்த அளவுக்கு பரபரப்பான செய்தியாக இருந்தால் அதை வந்து கிட்டத்தட்ட அந்த செய்தியை கொஞ்சம் கூட வெளியே வரல. குறிப்பாக அதாவது சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலை மீது ஒரு பெரிய தாக்குதலுங்க. American base north east Syria பகுதியில் பெரிய தாக்குதல், மேபி பெரிய இழப்புகள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த செய்தியில் காலையிலிருந்து நடத்தப்பட்ட தாக்குதலில் வந்து இது ஃபுல்லாக மறந்துட்டாங்க. அதையும் வந்து ஒரு பக்கம் அந்த செய்தியை வந்து வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது அதை பற்றி நான் சொல்கிறேன் நான். ஏன்னா குறிப்பாக இது அதை கிளைம் பண்ணது யார் அப்படின்னா சிரியாவில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. அட்டன் டைமில் 2 இடத்துல தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தோன்னா இஸ்ரேல் மீது, இன்னொரு பக்கம் வந்து அங்கே அமெரிக்கா பேஸ் மீது நிகழ்த்தியிருந்தாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம இன்றைய காலை ஜோனுக்கு போகிறோம். குறிப்பாக ஆர்கே சேனல்லேயே நான் சொல்லியிருந்தேன், என்னங்க இதுக்கு முன்னாடி 21, 22 இரவு நேரத்தில் தாக்கல் நடத்தினாங்க. ஆனால் காலையிலிருந்தே தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட குறையவே இல்லை. பெரிய ஒரு தாக்குதல் ஒரு பாதி வரைக்கும் நம்ம பார்த்தோம். சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா குறிப்பாக லெபனான் தரப்புல இருந்து எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஷாக். மேபி நீங்கள் கூட ஷாக் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த குறிப்பிட்ட எல்லை பகுதியில் மக்கள் ஒரு 80,000க்கும் மேற்பட்ட கால், 1 லட்சம் பக்கமே சொல்கிறாங்க. டைரெக்டாக அவங்க ஃபோன் காலுக்கே போயிருக்கு. அவங்க எந்த டெலிகாம் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த ஃபோன் காலுக்கே ஒரு கம்ப்யூட்டர் ரெக்கார்டட் காலாக, நீங்கள் இந்த ஏரியாவிலிருந்து உடனடியாக வெளியேறுங்கள், இல்லை என்றால் உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, உடனடியாக வெளியேறுங்கள், நாங்கள் ஹெஸ்போல்லா காலை நோக்கி தாக்கல் நடத்தப் போகிறோன்ற ஒரு எச்சரிக்கை மணி. அது எப்படிங்க ஒரு நாடு இந்த பக்கம் இருக்குது, லெபனானுக்கு சம்மந்தமே இல்லை, யார் எந்த மொபைல் ஃபோனு எந்த நம்பர் யூஸ் பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் கரெக்டாக ஹேக் பண்ணி அந்தந்த பர்டிகுலர் ஏரியா இருக்கக்கூடிய மக்களுக்கு வாய்ஸ் காலே அனுப்பியிருக்கிறாங்க, ஃபோனே பண்ணியிருக்காங்க, ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டட் காலாக அனுப்பியிருக்காங்க. அது பர்டிகுலர் ஏரியாவில் ஃபுல்லாகவே ஒருத்தர் கூட மிஸ்ஸே ஆகலை அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங். இந்த ஒரு நிகழ்வு வந்ததுக்கப்புறம் என்னென்னா லெபனான் தரப்பில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர்லேருந்து எல்லாமே எவ்வளோ பெரிய ஒரு வயலேஷனை வந்து மீறி இருக்காங்க. இன்னொரு ஒரு டெலிகாமில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி உள்ள நுழைஞ்சு ஒரு பெரிய ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க அப்படின்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா ஒரு எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு ஷாக்கிங்கு. ஏன்னா காசாவுக்குள்ளே நிகழ்த்தும் போது மக்கள் ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதியில் வெளியேறணும் அப்படின்னா மேலேருந்து லீஃப் அனுப்புவாங்க. அந்த பிரிண்டட் பேப்பரை பார்த்துட்டு மக்கள் வந்து வெளியேறதுக்கான ஒரு ஆயத்தம் அது மாதிரிலாம் வந்து போவாங்க. பட் இப்போ நடந்த நிகழ்வுகள் என்பது வேறு விதமாக இருக்குது. சரி அதுதான் அப்படின்னும் போது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா தாக்குதல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். நார்த்தன் பகுதியிலிருந்து பெய்ரூட்டை நோக்கி போகிறாங்க. பெய்ரூட்டை நோக்கி போகும்போது என்னன்னா பயங்கரமான ஒரு டிராஃபிக் ஜாமுங்க, மிகப்பெரிய ஒரு டிராஃபிக் ஜாம். அப்போ அந்த ரேடியோ சிக்னலில் என்ன நடக்குது அப்படின்னா, அவசரமாக வெளியேறுங்க, ரொம்ப எவ்வளோ சீக்கிரம் வெளியேற முடியுதோ உங்களால் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியேறுங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் அந்த எஃப்எம் ரேடியோவும் ஹேக் பண்ணி அதையும் சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த இரண்டு நிகழ்வுகள் தாங்க. சரி, எந்த இடத்துல தான் அவங்க தாக்கல் நடத்தினாங்க, எப்படி இந்த தாக்கல் நிகழ்ந்தது அப்படின்னா, நம்ம இந்த வரைபடத்தில் பார்க்குறோம்ல, இந்த வரைபடத்தில் ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்கோம்ல, இன்று நிகழ்த்தப்பட்ட தாக்குதல் இந்த இடம் மட்டும் தாங்க. கரெக்டாக 30 லொக்கேஷன், சவுத் லெபனான் ப்ளஸ் வந்து நார்த்தன் ரீஜன், இந்த 30 லொக்கேஷன் வந்து வளைச்சி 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 300 டார்கெட்டுங்க. இது வரைக்கும் இழப்புகள் அப்படின்னு பார்த்தோம் நம்ம அப்படின்னா 182 பேர் இழந்திருக்கிறாங்க, 700 பேர் பக்கம் வந்து காயமடைந்திருக்கிறாங்க. ஒரே நாளில் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் தான் மேபி முழு நேரம் வரும்போது 300க்கும் மேற்பட்ட இழப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, லெபனான் தரப்பில் மிகப்பெரிய ஒரு பதற்றம் அடைந்திருக்காங்க. இப்படி அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. என்ன ஒரு ஆனால் ஒரு கண்மூடித்தனமான ஒரு தாக்கல் எடுத்துக்கிறதா. அதுக்கு இஸ்ரேல் தரப்பில் அதுக்கான விளக்கங்களையும் கொடுத்துருந்தாங்க, அதுக்கான பதிவுகளையும் கொடுத்துருந்தாங்க. அந்த பதிவுகள் நான் உங்களுக்கு ஆர்கே சேனல்லையும் சொல்லியிருந்தேன், குறிப்பாக டெலகிராம்லையும் சொல்லியிருந்தேன். முடிஞ்சால் நான் டெலகிராமில் இருக்கக்கூடிய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது இல்லாமல் நாளையோ நாளை மறுநாளோ வாட்ஸ்அப் சேனல் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிடுறேன், அதையும் அதுக்கான சேனல் லிங்க்கை கொடுக்குறேன் நான். ஏன்னா இங்கே வார் சூழல் நடக்கும்போது, தாக்கல் நடக்கும்போது அடிக்கடி அப்டேட் வந்து உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய முழு வீடியோ பதிவும் உங்களுக்கு போட்டிருக்கேன். என்கிட்ட இருக்கக்கூடிய வீடியோ மொத்தம் ஒரு 50 வீடியோ பக்கம் இருக்குது. அதில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10-15 போட்டிருக்கேன் நான். அந்த அளவுக்கு இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கக்கூடிய நிலைகள் மீது தொடர் தாக்குதல். அதான் நம்ம சொல்கிறோம்ல, ஒரு 300 ஏரியாவுக்கு மேலே தாக்குதல் மதிய வரைக்கும் நடக்குதுங்க. மதியம் வரைக்கும் நடந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, hezbollah வந்து தாக்குதலை ரிட்டர்ன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இங்கே இஸ்ரேல் ஃபுல்லாக வந்து சைரன் ஒலி அழித்த உடனே இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, மூன்று விமான நிலையங்களை மூடிட்டாங்க. 3 விமான நிலையங்கள் மூடுவதற்கான காரணம் இல்லைன்னா மேலே இருந்து ஈஸியாக வந்து அடைஞ்சிருவாங்க. ஏற்கனவே எய்ஃபான்ற பகுதியில் ரொம்ப ரிஸ்க் இல்லையா, அதனால் 3 விமான நிலையங்களை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இஸ்ரேல் தரப்பில் ஒரு தாக்குதல். இந்த தாக்குதல் ஒரு சில வீடியோ பதிவுகள்லாம் வந்து ஆயுத குடோன்கள் இருந்ததாகவும் அந்த ஆயுத குடோன்கள் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சிவிலன்ஸ் மீது தாக்கல் நடத்தலை, ஆயுத குடோன் மீது தான் தாக்கல் நடத்ததாக இஸ்ரேல் தரப்பில் விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இறப்புகள் நிறைய இருக்கிறது. ஒரு சில ஆம்புலன்ஸ் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, மக்கள் வெளியேற முடியாமல் தவிக்கிறாங்க. லெபனான் அதாவது பெய்ரூட்டை நோக்கி போக முடியாமல் தவிக்கிறாங்க. இருந்தாலும் தாக்கல் நடத்துறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 1000 மீட்டர், அதாவது பீகா வேலி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பீகா வேலியிலிருந்து மக்கள் வெளியேற சொல்லி அவசர அவசரமாக ஒரு வார்னிங் கொடுத்து மறுபடியும் அந்த தாக்குதல். சரி, இது வந்து நம்ம இப்போ ஒன் சைடு தாக்குதல் இது. அதாவது நான் என்ன வரைக்கும் சொன்னது வந்து இஸ்ரேல் லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், எந்த ஏரியாவும் விடலை, நான் ஸ்டாப் அட்டாக். நான் ஸ்டாப் அட்டாக்னா மேபி நான் இப்போ சொல்லி முடிக்கிறதுக்குள்ள 200 வந்து இழப்புகள் வந்து தாண்டி இருக்கும். லெபனான் முழுவதும் பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கிறது, இஸ்ரேல் முழுவதும் பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கிறது, அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பங்கர்ஸ், அதாவது கீழே ஹாஸ்பிட்டல்லாம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. லெபனானுமே வந்து நேற்று கீழே ஹாஸ்பிட்டல்லாம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹெஸ்புல்லா தரப்பில் நேற்றே சொல்லிட்டாங்க, நீங்கள் எவ்வளோ வந்தாலும் நாங்கள் வந்து தாக்கல் நடத்த தயாராக இருக்கோம், ஏன் நீங்கள் எங்கள் மீது தாக்கல் நடத்துனீங்க, நீங்கள் ஃபீல் பண்ண போகிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இந்த ஃபீல் வந்து அதையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதாவது நீங்கள் இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தலாம், இல்லைன்னா இல்லை. ஏன்னா இப்போ நீங்கள் அடுத்தடுத்து வரைபடங்கள்லாம் பாருங்கள், எய்ஃபான்ற பகுதியில் விழுந்து வெடித்ததா தகவல் வந்திருக்கிறது, டெல்லவியூ பகுதியில் விழுந்து வெடித்ததா தகவல் வந்திருக்கிறது, ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ். அப்புறம் இன்னும் கொஞ்சம் மேலே கோலனைட்ஸ் பகுதியில் வந்து விழுந்து வெடித்ததாகவும் தகவல் வந்திருக்கிறது. இன்னும் சேதாரம் பற்றின தகவல் வரல. ஏன்னா நான் அந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு பாதி வீடியோ இஸ்ரேல் நடத்தப்பட்ட தாக்குதல் கரெக்டாக ஹெஸ்புல்லா இஸ்ரேல் நிலைகள் மீது தாக்கல் தொடக்கும் போது நான் அந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். அதுக்கப்புறம் முடிஞ்சால் நான் இன்றைக்கி நைட்டு இன்னொரு பதிவை கூட நான் ஆர்கே சேனலில் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நான். ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இழப்புகள் யாருக்கு அதிகம் அப்படின்னா அந்த பக்கம் தான் அதிகம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய வீடுகள் நீங்கள் வீடியோ பதிவில் நீங்கள் போய் Telegramல பாருங்கள், நிறைய பார்க்க முடியாத அளவுக்கான பதிவுகள், அந்த அளவுக்கான ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ஒன்று. இஸ்ரேல் தரப்பில் ஒரு மதியத்துக்கு மேலே என்ன கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா, மிக முக்கியமான 4 ஹெஸ்போலானுடைய டாப் லீடர்ஸ் வந்து நாங்கள் டார்கெட் வச்சுருக்கோம், வீட்டில் இருக்கும்போது அந்த தாக்குதல் நடத்திருக்கோன்னு இருக்காங்க. அதாவது ஷேக் அலி அபுரியா, அப்புறம் வந்து முகமது ஷலீப் அப்படின்றவரும், அதுக்கப்புறம் இன்னும் 2 பேரும் வந்து மிக முக்கியமான ஒரு கூட்டம் கூட்டப்பட்டதாகவும் அங்கே வந்து தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் உறுதி செஞ்சுருக்காங்க. ஹெஸ்புல்லா தரப்பில் உறுதி செய்யலைனாலும் தகவல் அரசல் புரசலாக வந்து வந்துட்டுருக்கு. அரசல் புரசலான தகவல்கள் மறுபடியும் ஒரு 4 முக்கியமான தலைவர்கள் இருந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அந்த பீகா ரீஜியன்லேருந்து இங்கே நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் நிலைகள் மீது விழுந்து வெடித்திருக்கிறது. ஐரன் டோம் வந்து தொடர்ந்து இப்போ அதாவது இடைமறித்து தாக்கல் நடத்திட்டே தான் இருக்குது. ஒரு கற்பனைக்கு அப்பாற்பட்டு இங்கே நடத்துகிறாங்க, அங்கே நடத்துகிறாங்க, அதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் கேப் விட்டு இந்த பக்கம் மாறி நடத்திட்டு இருக்காங்க. அதாவது ஈரான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மிகப்பெரிய ஒரு கடும் கன்னத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க இஸ்ரேல். என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இஸ்ரேல்? ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு ஈவு இரக்கமற்ற ஒரு தாக்குதல், உலக நாடுகளே தலையிட்டு அமைதியிடவில்லை என்றால் நாங்கள் கண்டனத்தை தெரிவிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து ஈரான் தரப்பில் சொல்லியிருக்காங்க. சரி, அவங்க மட்டும் இல்லை, துருக்கியும் வந்து சொல்லிட்டாங்க. துருக்கி வந்து ரொம்ப அந்த காசா காலத்திலிருந்தே இன்ன வரைக்கும் சொல்லிட்டே தாங்கிறாங்க. இப்போ கொஞ்சம் ரொம்ப வெறி வந்து சொல்லிட்டாரு, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இஸ்ரேலுக்குன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. காரணம் என்னவென்றால், இது வந்து ரீஜனல் யுத்தமாக மாறிவிடும், ரீஜனல் யுத்தமாக வளர வேண்டாம் என்றால் உடனடியாக இதை நிறுத்த வேண்டும், இஸ்ரேலுக்கு அறிவுரை கூறுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு மணி நேரத்தில் இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் யாயிர் லாபிடும் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாவும் அவசர கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் எதிர்கட்சி பாருங்கள், இதுக்கு முன்னாலாம் எதிர்ப்பெல்லாம் தெரிவிப்பாங்க. ஆனால் இப்போ ஓடி வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க ஆளுங்கட்சிக்கு. ஆதரவு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ஹெஸ்புல்லா வந்து மறுபடியும் மீண்டு எழாத அளவுக்கான அடிகள் இருக்க வேண்டும், இன்னும் தாக்குதலை விரைவுபடுத்த வேண்டும். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், நெதன்யாகவே பரவாயில்ல போல, எதிர்கட்சி தலைவர் இதை விட வெறி பிடிச்ச ஆளாகிறார் போல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் அவர் சொன்ன இதெல்லாம். ஆனால் ஹமாஸ் தரப்புலையும் சரி ஹெஸ்புல்லா தரப்புலையும் சரி ஒரு உறுதி பூண்டிருக்காங்க, சாலிடாரிட்டியாக சப்போர்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக நம்ம களத்தில் இறங்க போகிறோம்னு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயங்க, இப்போ ஹெஸ்புல்லா என்ன நினச்சாங்கன்னா, கிரவுண்ட் ஆப்ரேஷன் உள்ளே வரும்போது ஃபுல்லாக துவம்சம் பண்ணி தூளாக்கிடலாம்னு நினச்சாங்க. ஆனால் இஸ்ரேல் பாருங்கள், கிரவுண்ட் ஆப்ரேஷன் போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் கம்ப்ளீட்டாக நிறைய வீடுகள் வந்து ஃபுல்லாக வந்து நொறுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கான காலையிலேருந்து இன்ன வரைக்கும் நான் கிட்டத்தட்ட 300 ராக்கெட், அதாவது F-35, F-16, F-15 இந்த 3 போர் விமானங்கள் இடைவிடாமல் தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கான உளவு தகவல்களை எங்கெல்லாம் நடத்தலாம், எப்படியெல்லாம் நடத்தலாம்னு சொல்லிட்டு சேட்டலைட் லிங்கோட அமெரிக்கா பெரிய அளவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. பிரான்ஸுமே உதவி செய்து இருந்தாலும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் ஓடி வந்து தனது கடும் கண்டனம், எந்த சூழ்நிலையிலும் நான் லெபனான் பக்கம்தான் நிற்பேன், உலகமே இடிந்து விழுந்தாலும் மக்களே என்னை எதிர்த்து வந்தாலும் நான் லெபனான் பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு மைக்கு கிட்ட சொல்லிட்டு உள்ளே வந்து ஃபோன் பண்ணி, எப்பா கரெக்டாக கொஞ்சம் வேலைலாம் பார்த்து முடிச்சிருங்கப்பா, நான் வெளியே ஓரளவுக்கு நான் மைக்கில் சொல்லிட்டு வந்துட்டேன், வெளியே கண்டனமும் தெரிவிச்சிட்டேன். ஏன்னா எல்லாரும் தெரிவிக்கிற மாதிரி நானும் கண்டனம் தெரிவிச்சிட்டேன். அவர் சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா பிரான்ஸினுடைய உளவு தகவல்களும் இஸ்ரேலுக்கு அளித்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக நம்ம கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது இதுவரை கற்பனைக்கு எட்டாத ஒரு தாக்குதல். நம்ம காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதலே வந்து என்னப்பா இப்படி அடிக்கிறாங்க, இந்த அளவுக்கான ஒரு தாக்குதலா அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா லெபனானில் அதை விட மோசம். ஏன்னா காசா வந்து குறுகிய எல்லை பகுதி, குறுகிய பகுதி, இங்கே லெபனான் வந்து விஸ்தாரமாக இருக்குது. அதனால் எல்லா ஏரியாவும் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு இருக்கு. பதிலுக்கு ஹெஸ்புல்லா தரப்புல என்ன பண்ணுறாங்கன்னா, எய்ஃபா பகுதியில், டெல்லவியூ பகுதியில் இதுக்கு முன்னாடி ஒரு 60 கிலோமீட்டர் வரைக்கும் தான் வந்து தாக்கல் நடத்தினாங்க. இப்போ ஒரு 130 கிலோமீட்டர்ல 140 கிலோமீட்டர் வரைக்கும் விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம், மேலே ட்ரோன் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதில் ஹெஸ்புல்லா வந்து எங்கே ஒரு வீக்னஸ் வரும் அப்படின்னா, மேலே ட்ரோன் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது இவங்க கிரவுண்ட் பாத்துலேருந்து இப்படி நோக்கி வருது பற்றியா, அதாவது ஒரு ராக்கெட் தளம் வந்து அதில் அதை வந்து கரெக்டாக லொக்கேஷன் எடுத்து அந்த ஜியோ லொக்கேஷனை டேக் பண்ணி அடுத்த நாள் அடிக்கிறாங்க.
இதுதான் இந்த 2 நாளில் அவங்க என்ன வாட்ச் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து வெளியிட்ட வீடியோ பதிவையும் இல்லை மேப்பையும் இது எல்லாம் பார்க்கும்போது என்னென்னா, மேலே வந்து ரீப்பர் ட்ரோன் வந்து பறந்துட்டு இருக்கு இல்லையா, அதாவது யூகேவது, ஃப்ரான்ஸுது, அப்புறம் வந்து அமெரிக்காவது, லெபனானை சுற்றி இடைவிடாமல் போயிட்டே தான் இருக்குது. நம்ம சொல்லிகிட்டே தான் இருந்தோம் இல்லை, அங்கேருந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. எங்கேருந்து வருதோ அதை நோக்கி வந்து ஈஸியாக லொக்கேஷன் கண்டுபிடிக்கிறாங்க. அது இல்லாமல் அவங்க தான் என்னப்பா ஈஸியாக எல்லா ஃபோனுக்குமே வாய்ஸ் கால் அனுப்புகிறாங்க அப்படின்னும் போது யார் யார் எங்கெங்கே இருக்கிறாங்க என்னென்ன பண்ணுறாங்கன்ற தகவல் வந்து அக்யூரேட்டாக தெரியும் போல். அந்த ஒரு விஷயமே வந்து ஹெஸ்போலா தரப்பில் ஷாக் ஆகியிருப்பாங்க. ஸோ இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈராக் ரெசிஸ்டன்ஸ் உள்ளே வர போகிறாங்க. எமினி ஹவுதிக்கள் எங்களுடைய மக்களை நான் அனுப்ப போகிறன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் ஈரான் நிச்சயம் வெளியிருந்து கண்டனங்கள் தெரிவிப்பதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பட் உள்ள நுழைவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று தான் தோணுது எனக்குள்ள. ஏன்னா இன்று கூட நியூயார்க்குக்கு வந்து பெசஸ்கியன் அவர்கள் போயிருக்கிறாரு. அங்கே போயிட்டு அமெரிக்காவோட மறுபடியும் நாங்கள் என்ரிச் பண்ண யுரேனியம் வந்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான் இருக்கோம், அதுக்கான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சாஃப்ட் அப்ரோச் அந்த பக்கம் போகிறதுனால இப்போதைக்கு உள்ள ஹெஸ்புல்லாவுக்கு உதவி பண்ணுவாங்க. பட் வந்து தாக்கல் கொஞ்சம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான், பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் மறுபடியும் தனது உரையில் இரண்டாவது முறையாக தெரிவிக்கும் போது எனது தாக்குதல் என்பது ஹெஸ்போல்லாக்களை பலவீனப்படுத்துவதுதான் எங்கள் தாக்கல் நடத்துவது நோக்கம் அல்ல, இதை ஆரம்பித்து வைத்தது அவர்கள், ஸோ அதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது எங்கள் கடமை என்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்கன்னா, ஹெஸ்போல்லா எதற்காக தாக்கல் நடத்தினாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவித்து உடனடியாக அந்த வாரை நிறுத்த வேண்டும், அங்கே ஹமாஸ் மீது நீங்கள் தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா நாங்களும் களத்தில் இறங்குவங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. இதில் என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு சர்ச் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. அந்த சர்ச்சில் வந்து 10 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அதனால் இது அடுத்த கட்ட லெவலுக்கு மாறிவிடுமோ என்ற அச்சத்திலும் இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் இன்னும் எனக்கு நீங்கள் நடந்த தாக்குதலாம் எதுக்குமே அவங்க கவலைப்படுற மாதிரிலாம் தெரியல, நாங்கள் முழு பலவீனப்படுத்த போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒட்டுமொத்த நிகழ்வுகள். ஏதாவது அவசர அப்டேட் இருந்தது அப்படின்னா ரவிக்குமார் ஆர்கே சேனலில் ஒரு 10லேருந்து ஒரு 10:30க்கு ஒரு வீடியோ போட்டுட்டு அப்புறம் படுக்கலான்னு இருக்கேன் நான். ஸோ உங்ககிட்ட கமெண்ட்டை பார்த்துட்டு நான் சொல்கிறேன். அடுத்து ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகளை பார்த்துட்டு போயிடலாம். குறிப்பாக இன்றைக்கி ஜெலன்ஸ்கிக்கு வந்து அங்கே அமெரிக்கா போயிருக்கிறாரு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வகுக்க போகிறாரு. அந்த திட்டத்தை வகுப்பதற்காக அவருக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு மிகப்பெரிய அவார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்தில் யாருக்குமே கொடுக்காத ஒரு அவார்டு. தனது நாட்டை எந்த அளவுக்கு பாதுகாக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்து இந்த உலக நாடுகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்ற ஜெலன்ஸ்கி தான் உலகத்தின் மண்ணின் மைந்தன், மண்ணின் கடவுள்ன்ற மாதிரிலாம் வரும். அவ்வளோ புகழ்ந்து பெரிய அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறார், இந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் வந்து உத்தரவாதம் கொடுப்பாங்கன்ற மாதிரியும் அதுக்கான வழிமுறைகளை கிட்டத்தட்ட தேடிட்டு இருக்காங்க. மேபி மூன்றாம் உலக யுத்தத்திற்கு இன்னொரு பக்கம் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஒன்று. இரண்டாவது என்னன்னா, ரஷ்யானுடைய Mi-8 helicopter இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு பசங்க, சின்ன பசங்க போய் நெருப்பு வச்சிட்டாங்க. உள்ள குடுகுடுன்னு ஓடி போய் நெருப்பு வச்சுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் கண்டுபிடிச்சிட்டு வந்து ஏன்டா அப்படி வச்சிங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி விசாரணை தினத்தில் யாரோ ஒருத்தர் டெலகிராம்லேயே ஆன்லைன்லேயே வந்து இந்த மாதிரி நீங்கள் சாகசம் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் ஒரு 50,000K பக்கம் உங்களுக்கு கிரெடிட் பண்ணுறோம், ரிவார்டு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பூம் பண்ணாங்களாம். பூம் பண்ணதின் அடிப்படையில் அந்த சின்ன பசங்க ஓடி போய் நெருப்பு வச்சுட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய சம்பவம். பாருங்களேன் எந்த அளவுக்கு ஆன்லைனில் எப்படிலாம் வந்து பண்ணுறாங்கன்ட்டு. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைய பகுதியில் நான் இரண்டு விஷயத்த சொல்கிறேன் நான். குறிப்பாக Telegram இருக்காங்கல்ல, Telegram வந்து ஒத்துக்கிட்டாங்க. இனிமேல் அந்தந்த நாடுகள் கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் அடிப்படையில் ஒரு சில தரவுகள் அடிப்படையில் கொஞ்சம் இல்லீகலான ஆக்டிவிட்டீஸ் வயலேஷன் ஏதாவது பண்ணாங்கன்னா தரவுகள் கேட்டாங்கன்னா நான் கொடுத்துடலான் இருக்கிறன்ற மாதிரி இறங்கி வந்திருக்கிறார் துருவ் அவர்கள். இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லா நாடையும் வந்து ஐங்கன்னு மிரட்டினாரு. இப்போல்லாம் வந்து அப்படி தள்ளு, உங்கள் கண்டிஷனுக்கு நான் ஒத்து வரேன்ட்டாங்க. அதுக்காக தான் பிடிச்சி ஒரு இந்த பக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் இன்னொரு ரெக்வஸ்ட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிக்கலான் இருக்கேன். ஒன்று, அந்த பரபரப்பு வந்து இதே தாங்க முடியல. என்ன ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அதாவது IL-38 petrol aircraft வந்து ஜப்பானுடைய பகுதியில் ஒரு நிமிஷம் 30 செகண்டு அது மாதிரி ரெண்டு டைம் வந்து பறந்துருக்கு. ஜப்பானுடைய ஃபைட்டர் ஜெட் F-15 F-35 வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஓவர் ஓவர், இந்த பக்கம் வராதிங்க ஓவர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் போயிட்டாங்க. இது வந்து ஜப்பான் பீதி அடைஞ்சிட்டாங்க ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, குறிப்பாக சீனானுடைய எல்லை பகுதியில் ஒரு 25 மைல்ஸு ஜப்பானுடைய போர்க்கப்பல் உள்ளே நுழைஞ்சிருச்சு. பதற்றமாயிட்டாங்க சீனா, தாக்குதலும் நடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி பரபரப்பாயிட்டாங்களாம். உடனடியாக ஓவர் ஓவர் எங்கள் ஏரியாவில் ஏன்பா வரீங்கன்னு ஜப்பான் என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ ஏதோ மேப்பில் லொக்கேஷன் மாற்றி காட்டுருச்சு, அதனால் திரும்பி போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தனது வழியை வந்து திருப்பிட்டு போகிறதா வந்து சொல்ல கேள்விப்பட்டேன் நான். அங்கே ஒரு தகவல் ஒன்று நடந்திருக்கிறது. கொஞ்சம் பரபரப்பு கொஞ்சம் போதும். ஜப்பான், தைவான், சீனா அந்த ஏரியாவில் கொஞ்சம் அமைதியாக இருங்க பாஸ், இங்கேயே என்னால் முடியல, அப்புறம் எவ்வளோ பரபரப்பு தான், மக்கள் தாங்குவாங்களா, தூக்கம் வருமா சொல்லுங்கள். அதையும் தாண்டி முடிச்சுக்கலாமா? நம்ம நிறைய சம்பவங்கள், ரொம்ப நிறைய வீடியோ பார்க்க முடியல. டெலகிராமில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.